நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட 10வது மற்றும் 25வது வார்டு பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். பொதுமக்கள் பயன்படுத்தும் ஸ்லாட்டர் ஹவுஸ் சாலை பல ஆண்டுகளாக பராமரிப்பின்றி காணப்பட்டு வந்தது. சாலையை சீரமைத்து தருமாறு நீண்ட நாட்களாக அப்பகுதி மக்கள் நகரமன்ற உறுப்பினர் அபுதாகிரிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி உதகை நகராட்சி மூலம் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தார் சாலை அமைக்கும் பணியை நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது தார் சாலை தரமாக அமைக்க வேண்டும் என ஒப்பந்ததாரர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது திமுக மேற்கு நகர செயலாளர் ரமேஷ், நகரமன்ற உறுப்பினர்கள் அபிதாகிர், கீதா மற்றும் ரவி, நகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.